பதினெட்டு புராணங்களில் ஒன்றான karuda puranam பற்றி பார்ப்போம். உயிர் இறப்பு, ஒரு பிறப்பு. பகவான் நாராயணன் மனித பிறவின் உயர்வு பற்றியும் மனிதர்கள் செய்ய வேண்டியதான தர்மங்கள் பற்றியும் கூறியவற்றை கவனமுடன் கேட்டுக் கொண்டிருந்த கருடாழ்வாருக்கு ஒரு கேள்வி தோன்றியது. அதாவது, தாங்கள் யமலோகம் பற்றியும் அடியேனுக்கு கூறியருள வேண்டும் என்று திருமாலிடம் பணிவுடன் விண்ணப்பித்தார். அதன் பேரில் ஸ்ரீமன் நாராயணனும் யமலோகம் பற்றி விவரிக்க திருவுள்ளம் பற்றினார். கருடனே, இப்போ உலகில் இருந்து எண்பதாயிரம் காதங்களுக்கு அப்பால் உள்ளது யமலோகம். யமதர்மராஜன் என்கிற கூற்றுவனே யமலோகத்தின் தலைவனாவான். மனிதர்களில் எவருடைய ஆயுட்காலம் முடிகிறதோ அவர்களுடைய உயிரை கவர்ந்து வருவதற்காக தனது தூதுவர்களை அவன் அனுப்பி வைப்பான். அவர்களைக் கண்டால் அஞ்சி நடுங்கும் படியான தோற்றத்தில் கருநிற உடையணிந்திருப்பார்கள். அவர்கள் பாசம், கயிறு முதலான ஆயுதங்களை வைத்திருப்பார்கள். யமனின் உத்தரவுப்படி ஒருவருடைய உயிரைக் கொண்டு செல்ல மூன்று யமகிங்கரர்கள் வருவார்கள். அவர்கள் அன்றன்று யார் யாருடைய ஆயுள் முடிகிறதோ அவர்களை தங்களுடைய பாசக் கயிற்றால் கட்டிப் போடுவார்கள். அப்படி யமகிங்கரர்களால் கொண்டு செல்லப்படும் உயிர்கள் அவற்றின் வான் சரீரத்தோடு இருக்கும். அதை ஆவி வடிவம் எனலாம். ஆவி வடிவிலான உயிர்கள் கூற்றுவரது முன்னிலையில் நிறுத்தப்படும். அந்த ஆவி வடிவிலான உயிர்களை பூவுலகில் அவர்கள் வாழ்ந்த வீட்டுக்கே அனுப்பிவிடும்படியும் பன்னிரண்டு நாட்கள் சென்ற பிறகு தன் முன்பாக கொண்டு வரும்படியும் யமதர்மன் உத்தரவிடுவார். அவ்வாறே யமகிங்கரர்களும் செயல்படுவார்கள் என்றார் திருமால். ஆவி வடிவிலான உயிர்கள் சுடுகாட்டில் தங்களுடைய தூல உடல் எரிக்கப்படுவதை சிதைக்கு பத்து முழ உயரத்தில் இருந்து பார்த்து கொண்டிருக்கும். வாழும்போது நல்வினைகள் செய்து உயிராயின் தன்னுடைய தூல உடல் எரிக்கப்படுவதைக் கண்டு மகிழ்ச்சி அடையும். அறநெறியில் நின்றிராது உயிர்களாயின் தங்களுடைய தூல உடல் அழிக்கப்படுவதைக் கண்டு வருந்தி புலம்பும். யமனுடைய உலகத்தை பதிமூன்றாம் நாளில் மீண்டும் அடைகின்ற உயிர் தன்னுடைய ஆவி வடிவை உதறிவிட்டு பிண்ட வடிவத்தை தரிக்கும் கர்ப்பத்தில் பிரவேசிப்பதற்கு. இறந்தவரின் தூல உடல் மயான பூமியில் எரிக்கப்பட்ட பிறகு பன்னிரண்டு நாட்களுக்கு அவருடைய வீட்டு மனிதர்கள் அவருக்காக பிண்டம், பிதர் கடனாய் செலுத்தப்படும் பலி இட வேண்டும். காரணம், தூல சரீரத்தை இழந்து யமலோகம் சென்று கணப்பொழுதில் திரும்பி வந்த உயிரானது பசி தாகத்துடன் தான் முன்பு வாழ்ந்த வீட்டின் வாயிலில் நின்று கதறியழும். அத்தகைய உயிருக்கு முதல் நாள் வைக்கிற பிண்டத்தால் சிரசு தோன்றும். இரண்டாம் நாள் பிண்டத்தால் கழுத்தும் தோளும் உண்டாகும்.
மூன்றாம் நாள் பிண்டத்தால் மார்பும், நான்காம் நாள் பிண்டத்தால் வயிறும், ஐந்தாம் நாள் பிண்டத்தால் கொப்பூழ் எனப்படும் தொப்புள் பகுதியும், ஆறாம் நாள் பிண்டத்தால் அதன் புட்ட பகுதியும், ஏழாம் நாள் பிண்டத்தில் பிறப்புறுப்பும் ஆண்குறி அல்லது பெண்குறி, எட்டாம் நாள் பிண்டத்தில் தொடைகளும், ஒன்பதாம் நாள் பிண்டத்தில் கால்களும் தோன்றும். பத்தாம் நாள் வைக்கப்படும் பிண்டத்தால் சரீரம் முழுமை பெற்றுவிடும். பிண்ட சரீரம் பெற்று உயிரானது பதினொன்று மற்றும் பன்னிரண்டாவது நாட்களில்தான் வாழ்ந்த வீட்டிற்கு சென்று தன்னுடைய குடும்பத்தாருடன் தங்கியிருக்கும். பின்பு யமலோகத்தின் அதிபதியான யமதர்மனின் உத்தரவின் அடிப்படையில் பதிமூன்றாம் நாளில் மீண்டும் யமலோகத்திற்கு தன்னுடைய பயணத்தை துவங்கும். உயிர் மேற்கொள்ளும் இந்த பயணமானது இன்பம் நிறைந்த பயணமாக இருப்பதில்லை. மாறாக சொல்ல முடியாத அளவிற்கு பலவித இன்னல்களும் துன்பங்களும் நிறைந்த ஒரு பயணமாக அமையும். நாம் செய்த பாவ புண்ணியங்கள் மட்டுமே நம்முடன் இந்த பயணத்தில் பயணிக்கக்கூடியவை ஆகும். இவ்வுலகில் நாம் வாழும்போது சேர்ந்த அனைத்து பொருட்கள், உறவுகள் மற்றும் மனிதர்கள் என யாவும் இவ்வுலகில் மட்டுமே தங்கியிருக்கும். பதிமூன்றாம் நாள் அன்று யமதூதர்கள் பிண்ட சரீரம் பெற்று அந்த உயிரை தங்களுடைய பாச கயிற்றால் கட்டி இழுத்துச் செல்வார்கள். நாளொன்றுக்கு பிண்ட சரீரம் பெற்று உயிரானது இருநூற்று நாற்பத்தேழு காத தூரம் அளவிற்கு பயணம் செய்ய வேண்டும். அந்த பயணம் இரவு பகல் என்று பாராமல் இன்னல்கள் நிறைந்ததாக இருக்கும். ஓய்வு என்பதே இல்லாமல் நீண்ட நேர தூரத்தையும் இந்த சரீரம் பெற்று உயிரானது மேற்கொள்ள வேண்டும். அந்த பயணத்தின் போது பசியும் தாகமும் அந்த ஜீவனை துன்புறுத்திய வண்ணமாகவே இருக்கும். யமலோக பயணம் என்பது நாம் செய்த நன்மை தீமைகளை எண்ணிப் பார்க்க வைக்கக்கூடிய பயணமாகும். அந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது வைவஸ்வத பட்டினம் என்ற நகரம் ஒன்று உள்ளது. அந்த நகரத்தில் வாழும் மிருகங்கள் பார்க்கவே கொடூரமான உருவத்துடனும் எதிரில் இருப்பவர்களை அச்சுறுத்தும் வண்ணமாக உருமல்களையும் தோற்றத்தையும் கொண்டதாக இருக்கும். யமலோக பயணத்தில் ஏற்பட்ட சோர்வின் காரணமாக பிண்ட சரீரம் பெற்று ஜீவன் உண்பதற்கு உணவு இன்றியும் குடிப்பதற்கு நீர் இன்றியும் தவித்துக் கொண்டிருக்கும். அவ்விடத்தில் குடிப்பதற்கான தகுதியான தண்ணீர் என்று எதுவும் கிடையாது. மிகுந்த வெப்பத்துடன் கூடிய கொதிநீரே அந்த பட்டினம் முழுவதும் சூழ்ந்திருக்கும். கார்மேகங்கள் நிறைந்திருந்தாலும் அந்த மேகங்களில் இருந்து பொழிகின்ற நீரானது இரத்தத்தின் நிறமாகவே இருக்கும். பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது இந்த நகரத்தை கடந்து செல்லும் பொழுது தாகம் அதிகமாக இருக்கின்றதை குடிப்பதற்கு தண்ணீர் இல்லையா? இது எந்த ஊர்?
என்று புலம்பிய வண்ணமாகவே சென்று கொண்டிருப்பார்கள். பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது யமகிங்கரர்கள் இழுத்து சென்று கொண்டு இருக்கும் வேளையில் பூமியில் பிறந்த தன்னுடைய புத்திரர்களை நினைத்தும் தான் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய துன்பங்களை எண்ணியும் வருந்தி புலம்பிக் கொண்டு இருப்பார்கள். கண் பார்வை கேட்ட பின்பு சூரிய நமஸ்காரம் செய்து என்ன பலன் என்பதை பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது யமகிங்கரர்கள் இழுத்து சென்று கொண்டு இருக்கும் வேளையில் உணரத் துவங்குவார்கள். தூல உடலுடன் வாழ்ந்து கொண்டிருந்த காலத்தில் தெய்வ சிந்தனைகள் எதுவும் இல்லாமலும் இல்லாமலும் நச்சிந்தனைகள் உயர்ந்தவர்களை மதித்து நடக்காமல் அவர்களை அவமதித்து நடந்ததையும் ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் சான்றோர்களையும் அவமதித்து பேசியும் கோவில் குளங்கள் என்ற செல்லாமல் கூத்தாடிகள் கூத்தாடிக் கொண்டிருக்கும் கூட்டங்களுக்கு சென்று காலத்தை கழித்தேனே என வருந்தி புலம்புவார்கள். மேலும் அன்னை மற்றும் சகோதரியாக பார்க்க வேண்டிய மங்கையரை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்தோமே, குழந்தைகள் என்று பாராமல் அவர்களுக்கு பலவித துன்பங்களை ஏற்படுத்தினோமே, பணம் பணம் என்று அலைந்து மற்றவர்கள் செய்ய இருந்த உதவிகளையும் தடுத்து அந்த உதவிகளை தனக்கென்று பயன்படுத்திக் கொண்டோமே, பொதுநல பணியில் இருந்து கொண்டு இல்லை என்று வருபவர்களிடம் பணம் பிடுங்கி அவர்களுக்கு செய்ய வேண்டிய வேலையையும் செய்யாமல் இன்பமாக வாழ்ந்து கொண்டோமே, திறமைகள் இருந்தும் திறமைசாலிகளை முன்னுக்கு வர அனுமதிக்காமல் அவர்களை இகழ்ந்துரைத்து அவர்களின் திறமைகளை யாவரும் அறியா வண்ணம் அவர்களை அழைத்து பணம் பெற்றுக்கொண்டு திறமை இல்லாதவனை திறமைசாலியாக மாற்றினோமே என வருந்தி புலம்புவார்கள். யாருக்கும் எப்பொழுதும் அன்னம் இடாமல் நல்ல காரியங்கள் எதையும் செய்யாமலும் நன்முறையில் வாழ வேண்டும் என்று எடுத்துரைத்து வேத நெறிகளை பின்பற்றி நடவாமல் இருந்ததையும் எண்ணி பெருமூச்சு விடுவார்கள். பல நல்ல கருத்துக்களை உள்ளடக்கிய எடுத்துரைத்து புனித நூல்களை வாதங்களையும் பின்பற்றாமலும் கருத்துக்களையும் விஷ்ணுவையும் வழிபடாமலும் இருந்துவிட்டோமே. புராணங்கள் யாவும் கட்டுக்கதைகள் என்று ஏளனம் செய்து புராணங்களில் கூறிய விரதங்களையும் பின்பற்றாமல் இருந்தேனே. அமாவாசை தர்ப்பணத்தையும் ஏளனம் செய்து மறந்தேனே என வருந்தி புலம்புவார்கள். மற்றவர்கள் இருந்து வந்து செய்யும் செயல்களில் நன்மைகளை பாராமல் அவர்கள் செய்த பிழைகளை மட்டுமே கண்டு அதை பெரிதுபடுத்தி பெருமைப்பட்டுக் கொண்டு இருந்தேன் என்றெல்லாம் எண்ணிய வண்ணமாக ஓ வண்ணம் ஓலமிட்டு அழுது என கத்திய கொண்டிருப்பார்கள். தன்னுடைய ஒவ்வொரு தவறுகளையும் செய்த குற்றத்தையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்கும் தவறுகளையும் செய்த எண்ணி வருந்தி குற்றத்தையும் கொண்டிருக்கும் போதெல்லாம் யமகிங்கரர்கள் அவர்கள் செய்த ஒவ்வொரு பிழைகளுக்கும் குற்றங்களுக்கும் உரிய அளிப்பது போல எதையும் பேசாமல் வர தண்டனைகளை மாட்டாயா என்று தங்களுடைய கரங்களில் இருக்கும் ஆயுதங்களையும் கொண்டு பலவிதமான துன்பத்தையும் செல்வார்கள். இன்னல்களையும் கொடுத்து அழைத்து பிண்ட சரீரம் பெற்று ஜீவன் யமலோகத்தை அடைய எத்தனை காலங்கள் ஆகும் என கருடன் திருமாலிடம் வினாவினார். கருடாயு யமலோகத்திற்கு செல்லக்கூடிய பயணம் என்பது நாம் செய்த பாவ புண்ணியங்களின் அளவுகளைப் பொறுத்தே அமையக்கூடியதாகும். ஒருவர் நன்மைகளை அதிகமாக செய்திருப்பார் எனில் அவர் விரைவாகவே யமலோகத்தை அடைந்து விடுவார். நற்பலன்களை விட தீய பலன்களை அதிகமாக செய்திருப்பார் எனில் அவர் யமலோகத்தை அடைய ஒரு வருடங்கள் ஆகும். அதாவது பன்னிரண்டு மாதங்கள் பயணம் செய்து யமலோகத்தை அடைவார். சரீரம் பெற்று பிறப்பதற்கு அரிய பிறப்பான மானிடப் பிறப்பெடுத்து மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருந்தவர்களின் உடலில் இருந்து உயிர் நீங்கிய பின்பு அவர்களுக்கு உறவாக இருந்தவர்கள் மாதந்தோறும் வைக்கக்கூடிய பிண்டச்சோறுதான் யமலோக பயணம் மேற்கொள்ளும் பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன்களுக்கு உணவாக இருக்கக்கூடியதாகும். அரிதினும் அரிது மானிடராய் பிறத்தல் அரிது என்பது போல பிறப்பதற்கு அரிதான பிறவி எடுத்து நல்வழிகள் பல இருந்தும் பொருள் தேட நல்வழி இல்லாத வழிமுறைகளின் மூலம் பொருளீட்டினாயே. உதவி என்று கேட்டு வந்தவர்களை அவமானம் செய்து புறக்கணித்தாயே. உன் உடன் பிறந்தவர்களுக்கு தர வேண்டிய சொத்துக்களையும் பொருட்களையும் தராமல் அவர்களை ஏமாற்றி பறித்துக் கொண்டாயே. போற்றி வணங்க வேண்டிய பெண்களை போதைப் பொருட்களாக எண்ணி அவர்களின் கற்பை சூறையாடி அதர்மம் செய்தாயே என யமதூதர்கள் அவர்களை அதட்டிக் கொண்டே அழைத்துச் செல்வார்கள். மேலும் சொல்வதற்கு முடியாத பல செயல்களை செய்து யமலோகத்திற்கு பயணங்களை மேற்கொள்ளும் போது அழுது கொண்டு இருந்தால் மட்டும் நீ செய்த செயல்களில் இருந்து தப்பித்து விடுவாயோ? புலம்பாமல் வருவாயாக என்று அவர்களின் பாவங்களை எடுத்துரைத்தும் கண்டித்தும் யமதூதர்கள் அவர்களை அதட்டியும் பல இன்னல்களை கொடுத்தும் தண்டித்தும் அழைத்துச் செல்வார்கள். யமலோகம் செல்லும் பயணங்கள் யாவும் புலம்பல்களும் துன்பங்களும் நிறைந்த இடங்களாக இருக்கும். பயணங்களை மேற்கொள்ளும் பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன்கள் யாவும் யமதூதர்கள் கையில் துன்புறும் நிலையிலேயே இருப்பார்கள். பூமியில் மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் காலத்தில் தனக்கும் தன்னை சார்ந்து இருப்பவர்களுக்கும் சுகமளிக்கும் விதத்தில் அவர்களுக்கு வேண்டியவற்றை மட்டும் செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் மனிதன் மற்றவர்களுக்கு கெடுதலை செய்வதில் எந்தவிதமான தயக்கமும் கொள்வதில்லை. தர்ம வழிகளில் செல்லாமல் அதர்ம வழியில் தொடர்ந்து சென்று நீதி நெறிகளுக்கு புறம்பாக செயல்படுவதால் மட்டுமே யமலோக பயணம் என்பது மிகவும் அச்சம் மிகுந்த அல்லல்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பயணமாகவே அமைகின்றது. உயிரானது யமதூதர்களுடன் செல்லும் பொழுது இன்னல்கள் பல நிறைந்திருக்கக்கூடிய வழிகளில் செல்லத் துவங்கும். அதாவது காண்பதற்கே கொடூரமான தோற்றம் கொண்ட கொடிய புலிகள் சிங்கம் நிறைந்த வழியில் செல்வார்கள்.
கொடிய மிருகங்கள் நிறைந்து அந்த இடத்திலேயே யமகிங்கரர்கள் பிண்ட சரீரம் பெற்று ஜீவனை தங்க வைப்பார்கள். மிருகங்களின் விழிகள் சிவப்பு நிறங்களிலும் அதை காணும்போதே நமக்கு பயத்தை ஏற்படுத்தும் வகையிலும் இருக்கும். மிருகங்களின் உருமல் யாவும் குலை நடுங்க வைக்கும் அளவில் இருந்து கொண்டே இருக்கும். நாம் செய்த செயல்கள் நன்மையாக இருக்கும் பட்சத்தில் அதன் கண்களில் உள்ள பார்வையில் சில மாற்றங்களை நாம் அறிந்து கொள்ள நேரிடும். பூலோகத்தில் ஜீவன் இறந்த இருபத்தெட்டாம் நாளில் அந்த ஜீவன் ஈன்ற புதல்வர்களால் இடப்பட்ட பிண்டத்தை அவ்விடத்தில் இருந்த வண்ணமாகவே உண்ணுவார்கள். பின்பு அங்கிருந்து பயணத்தை மேற்கொள்வார்கள். அங்கிருந்து பயணம் செய்து யாமியம் என்ற நகரத்திற்கு ஜீவன் இறந்த முப்பதாவது தினத்தில் அடைவார்கள். அந்த யாமியம் என்ற நகரத்தில் கணக்கிலடங்கா வண்ணம் ஏராளமான பிரேத ஜீவன்கள் கூட்டம் கூட்டமாக தங்கியிருக்கும். இந்த நகரத்தை மூதாதையர் வசிக்கும் நகரம் என்றும் சொல்லலாம். இந்த நகரத்தில் சொற்ப காலங்கள் மட்டுமே அந்த பிண்ட சரீரம் பெற்று ஜீவன் தங்கியிருக்கும். பிறகு இரண்டாவது மாதத்தில், அதாவது இரண்டாவது மாத சிரார்த்தத்தின் போது தனக்காக பூமியில் வைக்கப்படுகின்ற இரண்டாவது மாசிக பிண்டத்தை உண்பார்கள். தனக்கான உணவை உண்ட பின்பு ஜீவனானது பயணத்தை யமதூதர்களுடன் மேற்கொள்ள துவங்கும். யமதூதர்கள் இரவு பகல் என்று பாராமல் அந்த ஜீவனை பருக்கை கற்கள் நிறைந்த அடர்ந்த காட்டில் இழுத்துச் செல்வார்கள். அந்த முட்கள் நிறைந்திருக்கக்கூடிய காட்டு வழியில் யமகிங்கரர்களால் வழியெங்கும் பலவித கொடுமைகளையும் இன்னல்களையும் அனுபவித்த வண்ணமாக தொடர்ந்து சென்று கொண்டே இருப்பார்கள். பயணங்களை மேற்கொள்ளாமல் ஏதாவது தடைகளை யமகிங்கரர்கள் தடையை இருக்கக்கூடிய செல்வார்கள். செய்ய சாட்டையால் ஏற்படுத்தி ஜீவனை முற்பட்டால் அடித்து கொண்டு இழுத்து பலவிதமான கொடுமைகளையும் இன்னல்களையும் அனுபவித்து பிண்ட சரீரம் பெற்று ஜீவன் சங்கமன் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய சௌரி என்னும் நகரத்தை அடையும். அந்த நகரத்தில் இருந்த வண்ணமாக மூன்றாவது மாதம் இடக்கூடிய பிண்டத்தை ஏற்று தனது பயணத்தை தொடரும். மீண்டும் பயணங்களை மேற்கொண்டு இவ்விதமாக நான்காவது, ஐந்தாவது மற்றும் ஆறாவது மாதத்தில் மாசிக பிண்டத்தை உண்ட வண்ணமாக வைதரணி எனப்படும் துர்நாற்றம் நிறைந்த நதியை அடைவார்கள். இந்த நதியை கடந்து செல்வது என்பது எளிதல்ல. பூமியில் வாழ்கின்ற காலத்தில் கோதானம் செய்தவர்களுக்கு மட்டுமே வைதரணி என்னும் நதியை எளிதில் கடக்க முடியும். கோதானம் செய்தவர்களுக்கு அந்த பசுவின் வாலானது கயிறு போல் வைதரணி நதியில் தெரியும். அதை பற்றிக் கொள்வதன் மூலம் நொடிப்பொழுதில் இன்னல்கள் மிகுந்த துர்நாற்றம் கொண்ட வைதரணி நதியை கடந்து அக்கரையில் வீசி எறியப்படுவார்கள். கோதானம் செய்யாதவர்கள் அந்த நதிக்கரையை கடக்க முடியாமல், வழிகள் ஏதும் தெரியாமல் அதே நதியில் விழ வேண்டியதுதான்.
வைதரணி நதியானது இரத்தம், உடலில் இருந்து வெளிப்படும் சீழ், காது குறும்பை, சிறுநீர், வியர்வை இவற்றால் உருவாகியதாகும். இதில் அட்டைகளும் விஷம் நிறைந்த புழு, பூச்சிகளும் பூரான்கள் என ஏராளமானவைகள் நிறைந்து காணப்படும். பகுத்தறியும் தன்மை கொண்ட இறந்த அனைத்து உயிர்களுமே வைதரணி நதியை கடந்தாக வேண்டியிருக்கும். ஒருவேளை இறந்தவர் கோதானம் செய்ய தவறினால் அவருடைய புதல்வர்களாவது இறந்தவர்களின் பொருட்டு கோதானத்தை செய்ய வேண்டும். இறந்த உயிரானது வைதரணி நதியை கடந்து செல்லக்கூடிய ஒரு உபாயம் கோதானம் ஆகும். இல்லாவிடில் நெடுங்காலம் அந்த நதிக்கரையில் மூழ்கி தவிப்பதைத் தவிர வேறு வழிகள் கிடையாது. நதிக்கரையை கடந்து செல்கின்ற ஜீவனானது யமதர்மனின் சகோதரனாகிய விசித்திரன் ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய நகரத்தை அடைந்து அங்கே தங்குவார்கள். சிறிது காலத்திற்கு பின்பு அங்கிருந்து புறப்படும் பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனானது தன்னுடைய ஏழாவது மாசிக பிண்டத்தை எடுத்து உண்ண முடியாமல் துன்பப்படுவார்கள். காரணம் என்னவென்றால் அதன் வழியில் எதிர்ப்படும் சில பிசாசிகள் பைசாசங்கள் மாசிக பிண்டத்தை தட்டிப்பறித்து காலத்தில் குறைவில்லாமல் கொள்வார்கள். தான உணவளித்து அன்னதானம் வாழ்கின்ற தர்மங்களை மற்றவர்களுக்கு செய்தவர் மட்டுமே இறந்த பின்பு தனக்கான நற்பலன்களை அவ்வாறில்லாமல் பாவச் செயல்கள் அனுபவிக்க முடியும். குற்றங்களும் செய்தவர்களுக்கு அவர்களின் புத்திரர்களால் அளிக்கப்படும் பிண்ட உணவை உண்ண முடியாமல் மிகவும் வருத்தம் அடையக்கூடிய நிலைக்கு ஆளாவார்கள். யமலோகத்தை நோக்கி பயணம் செய்கின்ற உயிரானதுதான் இறந்த ஏழாவது மாதத்தில் கோதானம் செய்திருந்தால் பாதி தூரம் அடைந்திருக்கும். எட்டாவது மாதத்தில் பக்குவப்பதம் என்கின்ற நகரத்தை அடைந்ததும் மாசிக பிண்டத்தை அந்த ஜீவன் ஏற்றுக்கொள்கின்றது. பிண்டத்தை ஏற்றுக்கொண்ட பின்பு தனது பயணத்தை மேற்கொள்ள துவங்குகின்றது. ஒவ்வொரு மாதத்திலும் ஒவ்வொரு நகரத்தை அடைய துவங்குகின்றது. அதாவது ஒன்பதாவது மாதத்தில் துக்கதம் என்ற நகரத்தை அடைந்து மாசிக பிண்டத்தை ஏற்றுக்கொள்கின்றது. இதேபோன்று பத்தாவது மாதத்தில் நாதாகிராந்தம் என்னும் நகரத்தை அடைந்து பத்தாவது மாதத்திற்கான மாசிக பிண்டத்தை ஏற்கும். இந்த நகரத்தில் கோதானம் செய்யாமல் இறந்த ஜீவன்களும் அல்லது அவர்களுக்காக கோதானம் செய்யப்படாத ஜீவன்களும் இவ்விடத்தில் ஆவி வடிவங்களாக அலைந்து கொண்டே இருக்கும். அந்த பகுதியே ஆவிகளின் ஓலத்தால் நிரம்பி காணப்படும். அங்கு செல்கின்ற ஜீவனானது அதப்தம் என்கின்ற நகரத்தில் தங்கியிருக்கும் பொழுது தனக்காக வைக்கப்படுகின்ற பதினொன்றாவது மாத மாசிக பிண்டத்தை ஏற்றுக்கொள்கின்றது. அங்கிருந்து மீண்டும் தனது பயணத்தை துவங்கும் பிண்ட சரீரம் பெற்று ஜீவனானது தாங்க முடியாத அளவில் முழுவதுமாக குளிர் நிரம்பி இருக்கக்கூடிய சீதாபுரம் என்னும் நகரத்தை அடைய துவங்குகின்றது. அந்த நகரத்தில் தங்கியிருக்கும் பொழுது பன்னிரண்டாவது மாதத்திற்கான பிண்டத்தை ஏற்று உண்கின்றது.
மனித உடலில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது கம்பளி படுக்கை தானம் செய்யாதவர்களை அந்த குளிரானது மிகவும் வாட்டி புரட்டி போடும் அளவில் இருக்கும். அதையும் கடந்து தங்களது பயணத்தை பிண்ட சரீரம் பெற்ற ஜீவன்கள் மேற்கொண்டு யமலோகத்தை சென்று அடைவார்கள். யமலோகத்தை அடைந்த உயிரினங்களின் பாவ புண்ணிய விவரங்களை எடுத்துரைக்கும் விதத்தில் பன்னிரண்டு சிரவணர்கள் இருப்பார்கள். யமதர்மனின் அருகில் மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சிரவணர்களை பூஜித்து வணங்கி வந்தால் அவர்களுடைய உயிரானது யமலோகத்திற்கு செல்லும் பொழுது அந்த உயிரால் செய்யப்பட்டிருந்த புண்ணியங்கள் மட்டுமே முதலில் எடுத்துரைத்து அவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இந்த வீடியோ பிடித்து இருந்தால் நமது Mayil Aathma சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம், நன்றி நண்பர்களே.